செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் 14. விஸ்வாவும் விதுலாவும் காரில் சென்று கொண்டிருக்க இருவரின் முகத்திலும் மலர்ந்த புன்னகை. இப்போ செகண்ட் கியர்ல இருந்து தேர்ட் கியருக்கு போவிதுமா விஸ்வா சொல்ல முகம் முழுவதும் புன்னகையுடன் மூன்றாவது கியரை மாற்றினாள் விதுலா. நான் எப்படிங்க கார் ஓட்டுறேன்? விதுலா ஆர்வத்துடன் கேட்க, பிரமாதமா ஓட்டுற. டிரைவிங் சீட்ல உட்காரவே பயந்த விதுலா இல்லை நீ. என்னோட விதுவா தைரியமா ஓட்ட கத்துக்கிட்ட விதுலா தான் இப்ப இங்க இருக்கா. பெருமையுடன் மனைவியை பாராட்டினான் விஸ்வா. கணவனின் பாராட்டில் உச்சி குளிர்ந்து போனாள் விதுலா. அவள் கை நான்காவது கியருக்கு மாறியது. கார் வேகம் எடுக்க, சூப்பர்டா விதுமா என்று பாராட்டிக் கொண்டே மனைவியை ஊக்கப்படுத்தினான் விஸ்வா. விதுலா வேகத்தை கூட்ட சட்டென்று எதிரே வந்த ஒரு லாரி, உயிரை குடிக்கும் யமனாய் வாயை பிளந்து கொண்டு விரைந்து வந்த அந்த லாரி கன நேரத்தில் சரியாக விஸ்வா இருந்த பக்கமாக வந்து பலமாக மோத இரத்த சகதியாய் விஸ்வா அத்தா வீறிட்டு அலறி எழுந்தாள் யதுநந்தினி. அவள் உடல் வேர்வையில் குளித்திருக்க அத்தா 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 என்று கண்களை இறுக மூடி விடாமல் அலறிக்கொண்டே இருந்தாள். யது யது என்னடி என்னாச்சு? பதறி அடித்துக்கொண்டு பக்கத்து அறையிலிருந்து ஓடி வந்தார் கற்பகம். கூடவே சோமசுந்தரமும். அத்தாம்மா அத்தா அத்தா என்று அன்னை அருகில் வந்து கன்னத்தை தட்டுவதை கூட உணராமல் உளறிக் கொண்டிருந்தாள் யதுநந்தினி. கண்ணை முழிச்சுக்கொடி, விஸ்வாக்கு ஒன்னும் ஆகல, அவன் நல்லா இருக்கான், அது வெறும் கனவு, ஐயோ கண்ணை முழிச்சுக்கோ என்று சொல்லிக்கொண்டே மகளின் கன்னத்தில் சப்பு சப்பென்று தட்டினார் கற்பகம். அன்னையின் வார்த்தைகளோ அவரின் கை கன்னத்தை பதம் பார்த்ததோ பட்டென்று விழிகளை திறந்து மழுங்க மழுங்க பார்த்தாள் நந்தினி. சோமசுந்தரம் அறை விளக்கை எரிய விட்டிருக்க அறையை சூழ்ந்திருந்த வெளிச்சத்தில் அன்னையையும் தந்தையையும் மிரட்சியாக பார்த்தாள் மகள். என்னம்மா கனவு கண்டியா? என்ன கனவு? எதுக்கு அப்படி கத்துன என்று மகளிடம் விசாரித்தார் சோமசுந்தரம். வேற என்ன கனவு கண்டு இருக்க போறா? அன்னைக்கு லாரி விஸ்வா காரை உரசிட்டு போனதா நினைச்சுக்கிட்டே படுத்திருப்பா. அதுவே கனவா வந்திருக்கும். அது நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்னும் மறக்க முடியாம பயந்து போயிருக்கா என்று சொல்லிக்கொண்டே மகளுக்கு குடிக்க தண்ணீரை கொடுத்தார் கற்பகம்.
நடந்ததே நினச்சிக்கிட்டு இருந்தா பயமாதாமா இருக்கும். அதை மறந்துரு. ரோட்ல போகும்போது சில புறம்போக்குங்க இப்படிதான் கண்ணு மண்ணு தெரியாம வண்டி ஓட்டுவானுங்க என்றார் சோமசுந்தரம். அன்னை பேசியதோ தந்தை பேசியதோ எதுவுமே நந்தினியின் மூளையில் ஏறவில்லை. அவள் நினைவில் இருந்ததெல்லாம் கனவில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த விஸ்வாவின் முகம் மட்டுமே. அந்த இரத்த முகம் அவள் நினைவை விட்டு அகல மாட்டேன் என்று சண்டித்தனம் செய்தது. அவ ரொம்ப பயந்திருக்கா போல இருக்கு. இன்னைக்கு நைட்டு நீ அவ கூடவே படு கற்பகம். படுக்கிறதுக்கு முன்னாடி திருநீரை எடுத்து பூசிவிடு என்றார் சோமசுந்தரம். சரிங்க என்ற கற்பகம் கணவர் சொன்னதை செய்து மகளை படுக்க வைத்து தானும் அருகில் படுத்தார். அறையின் விளக்கை அணைத்துவிட்டு தங்கள் அறைக்கு சென்றார் சோமசுந்தரம். உனக்கு என்ன ஆச்சு யது? ஒரு வாரமா நீ நீயாவே இல்லை, ஏன் இப்படி இருக்க என்று கேட்டுக்கொண்டிருந்தாள் பிரகதி. மொட்டை மாடியில் மாலை நேர காற்று சில்லென்று முகத்தில் மோத கலைந்து விளையாடிய கூந்தல் கற்றைகள் நந்தினியின் முகத்தை ஸ்பரிசித்துக் கொண்டிருந்தன. அதை ஒதுக்கக்கூட மறந்து பார்வையை எங்கோ வைத்துக்கொண்டு வெறித்து கொண்டிருந்தவள் பிரகதியின் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. நந்தினியின் பார்வை சென்ற பக்கம் பிரகதி பார்க்க, அந்த தென்னைமரம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, இந்த காத்துக்கெல்லாம் அது விழுந்துராது என்று கேலியாக சொல்ல புருவம் சுருக்கி அவளை பார்த்தாள் யதுநந்தினி. அப்பா, என் பக்கம் திரும்பிட்டியா? நான் கூட நீ சிலையா மாறிட்டியோன்னு நினைச்சேன். உனக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி இருக்க என்று கேட்டாள். எனக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று நந்தினி மெதுவாக சொல்ல, பிரச்சனை இல்லைன்னா நீ எப்பவும் போல கலகலப்பா இருந்திருப்ப யது. ஆனா இப்போ உன் கலகலப்பெல்லாம் எங்க போயிடுச்சுன்னே எனக்கு தெரியல என்றாள். வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும்போது மாற்றம் வரதானே செய்யும் பிரகதி என்றாள் எங்கோ வெறித்த பார்வையுடன். என்ன திடீர்னு ஞானி போல பேசுற? இப்ப என்ன அப்படி உன் வாழ்க்கையில மாற்றம் வந்துருச்சு? எப்பவும் போலதானே போயிட்டு இருக்கு? புரியாமல் குழப்பத்துடன் கேட்டாள். அதற்கு எந்த பதிலும் சொல்லாத நந்தினி உதடுகளை விரக்தியாக சுழித்து கொண்டாள். யது, இப்ப என்ன நடந்ததுன்னு சொல்ல போறியா இல்லையா என்று அவள் தோளை பிடித்து உலுக்கினாள் பிரகதி. உனக்கு சொன்னா புரியாது பிரகதி, விடு என்றாள். யதுநந்தினியின் இந்த திடீர் மாற்றத்திற்கான காரணம் ஒன்றும் புரியவில்லை. அன்று கார் விபத்திலிருந்து தப்பி வந்ததிலிருந்தே இப்படித்தான் இருக்கிறாள். காரை ஓட்டிய விஸ்வா கூட அதன் பிறகு எப்பொழுதும் போல அவன் வேலையை பார்த்து கொண்டு இயல்பாக இருந்தான். ஆனால் யதுநந்தினியின் இயல்பு முற்றிலும் மாறிப்போனது. அதற்கு காரணம் தெரிய வேண்டிதான் இன்று அவளை அவள் வீட்டு மொட்டை மாடிக்கு அழைத்து வந்து பேசிக் கொண்டிருந்தாள். ஆனால் பேசிய பிறகும் ஒரு தெளிவும் கிடைக்காமல் போக பிரகதிக்கு குழப்பம் மட்டுமே மிஞ்சியது. அப்போது காரின் சத்தம் கேட்க வேகமாக எழுந்து சென்று எட்டி பார்த்தாள் யதுநந்தினி. விஸ்வாவின் கார் வீட்டிலிருந்து வெளியே சென்று கொண்டிருந்தது.
இந்த நேரம் அத்தான் எங்க வெளியில போறாங்க என்று நடுங்கிய குரலில் கேட்டாள். நைட்டு 8 மணி தானே ஆகுது, ஏதாவது வேலை இருக்கும் என்றாள் அவள் அருகில் வந்த பிரகதி. வேலை இருந்தா அதை பகல்லே பார்க்க வேண்டியதானே, இந்த நேரத்தில் ஏன் போனோம் என்று அவள் பதற்றத்துடன் கேட்க அவளை வினோதமாக பார்த்தாள் பிரகதி. இதென்ன புதுசா கேட்குற? அண்ணா சில நேரம் நைட்டு கூட கம்பெனிக்கு போவாங்க தானே என்றாள் இலகுவாக. எப்பவும் இப்பவும் ஒன்னா என்று முனகிக் கொண்டே கீழே இறங்கிச் சென்றாள். இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சு என்று புலம்பிக் கொண்டே தானும் பின்னால் சென்றாள் பிரகதி. மேலும் ஒரு வாரம் கடந்த நிலையிலும் யதுநந்தினி தன் நிலையிலிருந்து மாறவில்லை. ஏதோ ஒரு யோசனையுடனே வளைய வந்தாள். அவளின் இந்த மாற்றம் வீட்டில் இருந்த அனைவரிடமும் கேள்வியை தந்திருந்தது. பேசி பார்த்தும் அவள் எதுவும் பேசாமல் போக குழப்பத்துடன் இருந்தனர். ஒரு நாள் இரவு கற்பகம் குடும்பத்தினரையும் தங்கள் வீட்டிலேயே சாப்பிட சொல்லி அழைப்பு விடுத்தார் கவிதா. சில நாட்கள் அப்படி சாப்பிடுவது உண்டு என்பதால் கற்பகம், சோமசுந்தரம், யதுநந்தினி மூவரும் விஸ்வாவின் வீட்டில் இரவு உணவை முடித்துவிட்டு குடும்பத்துடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். பெரியவர்கள் ஏதோ பேசிக் கொண்டிருக்க பிரகதியும் நந்தினியும் பிரவீனும் மாடிப்படியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அக்காவும் தம்பியும் பேசுவதை கவனித்தாலும் அவர்கள் பேச்சில் கலந்து கொள்ளாமல் அமர்ந்திருந்தாள் யதுநந்தினி. குழந்தை தூங்கி இருந்ததால் அருகில் இருந்த அறையில் அவளை படுக்க வைத்துவிட்டு அவள் எழுந்தால் தெரிய வேண்டும் என்பதற்காக கதவை திறந்து வைத்திருந்தனர். இவங்க ஏன் பேசவே மாட்டேங்கிறாங்க? எப்பவும் நாம சேர்ந்திருந்தா இந்நேரம் நம்மள வம்பிழுத்திருப்பாங்க தானே? பிரவீன் தன் அக்காவிடம் நந்தினியை சுட்டிக்காட்டி கேட்க, அவளுக்கு என்னவோ ஆயிடுச்சு, கொஞ்ச நாளா இப்படிதான் மந்திரிச்ச கோழியாட்டம் சுத்திக்கிட்டு இருக்கா என்ற பிரகதி, டேய் அது என்னடா எப்ப பார்த்தாலும் எதுவ அவங்க இவங்கன்னு சொல்ற? அவ உனக்கு அண்ணி முறை, அண்ணின்னு சொல்லி பேச வேண்டியது தானே என்றாள். எனக்கு மட்டும் அண்ணி முறை, உனக்கும் அதே முறை தானே? நீ மட்டும் பேர் சொல்லி அவ இவன்னு பேசுற என்றான் பிரவீன். அது சின்ன வயசுல இருந்து அப்படியே கூப்பிட்டு பழகி போயிடுச்சு, திடீர்னு மாத்த முடியல. எனக்கும் தான் அவங்கள சின்ன பிள்ளையிலேருந்து அண்ணின்னு கூப்பிட்டு பழக்கம் இல்லை. என்னவோ அப்படி முறை சொல்லி கூப்பிடுறது வித்தியாசமா இருக்கு. அண்ணனோட ஒய்ஃபா இருந்தா முறை சொல்லி கூப்பிட வித்தியாசமா இருக்காது என்று பிரவீன் சாதாரண விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்க அதை காதில் வாங்கிய நந்தினியின் கைகள் லேசாக நடுங்கின. அவளின் பார்வை தனது தந்தையுடன் பேசிக் கொண்டிருந்த விஸ்வாவின் பக்கம் சென்றது. ஏதோ தீவிரமாக அவரிடம் பேசிக் கொண்டிருந்தான். அவர்கள் அருகில் இருந்த கலையரசனும் ஏதோ தனது கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார். விஸ்வாவை வெறித்து பார்த்தாள் யதுநந்தினி. எவ்வளவு நேரம் சென்றதோ. சரி, எல்லாரும் போய் படுங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம் என்று அவள் தந்தையின் குரல் கேட்ட பிறகுதான் தன் பார்வையை திருப்பினாள். அப்போதுதான் பிரகதி அவளையே குறுகுரு என்று பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள்.
என்ன அப்படி பார்க்கற என்று நந்தினி லேசான திணறலுடன் கேட்க, அதேதான் நானும் கேட்கிறேன், என்ன அப்படி பார்க்கற என்று கேட்டவள் தன் அண்ணனின் பக்கம் பார்வையை சுட்டி காட்டினாள். ஏன் பார்த்தா என்ன, பார்க்குற உரிமை எனக்கு இருக்குதானே என்று இலகுவாக கேட்டுவிட்டு படியிலிருந்து எழுந்து நின்றாள். யது, என்ன சொல்ற நீ? பிரகதி அதிர்ந்து கேட்க, ஏன் தெளிவா தானே சொன்ன என்று நிதானமாக கேட்டபடி படியை விட்டு இறங்கினாள். அவள் கையை பிடித்து நிறுத்தி மேலும் நகரவிடாமல் செய்த பிரகதி, யது, நீ என்ன பேசுறன்னு புரிஞ்சுதான் பேசுறியா என்று திகைப்புடன் கேட்டாள். நல்லா புரிஞ்சு சுய புத்தியோட தான் பேசுறேன் பிரகதி, இதுல நீ சந்தேகப்பட எதுவும் இல்லை என்றவள் தன் கையை அவளிடமிருந்து விடுவித்து கொண்டு அன்னை தந்தையுடன் தன் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தாள். அவள் சென்றதை கூட உணர முடியாமல் உறைந்து நின்றாள் பிரகதி. தன் அண்ணனிடம் சென்று ஏதோ பேசி வந்த பிரவீன் தன் அக்கா அப்படி நிற்பதை பார்த்து, என்னக்கா இது, ஏதோ பேய் அடிச்ச மாதிரி நிக்கிற என்று அவளை பிடித்து உலுக்கினான். ஆ என்று அதிர்ந்து விழித்தவள், பேய் தான் அடிச்சிருச்சோ அவளுக்கு என்றாள். யாருக்கு? எனக்கா சொல்ற நீ? பிரவீன் புரியாமல் கேட்க, அதுதான் அவளுக்கு என்று ஆரம்பித்த பிரகதி சட்டென்று தன் பேச்சை நிறுத்தினாள். இப்போது தான் எதையும் வெளியில் சொல்வது சரி வராது. யது விளையாட்டாக கூட பேசிவிட்டு சென்றிருக்கலாம். அதை தான் பெரிதாக வெளியே சொல்லி அது எதுவும் பிரச்சனையில் முடிந்தால் தன் குடும்பத்தினருக்கும் வீண் வருத்தத்தில்தான் முடியும் என்று நினைத்தவள் தன் எண்ணத்தை தனக்குள்ளேயே புதைத்து கொண்டாள். என்னக்கா ஏதோ சொல்ல வந்துட்டு நிறுத்திட்ட? பிரவீன் கேட்க, ஒன்னும் இல்ல போடா, தூக்கம் வருது, இந்த நேரத்துல கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு நிக்கிறான் என்று எரிச்சலுடன் சொல்லிவிட்டு அங்கிருந்து பிரகதி சென்றுவிட, இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி சிடுசிடுத்துட்டு போறா என்று புலம்பிக் கொண்டே அங்கிருந்து சென்றான் பிரவீன். அன்றை இரவு படுக்கையில் விழுந்த யதுநந்தினியின் முகத்தில் சிந்தனை ரேகைகள் எண்ணிக்கை இல்லாமல் ஓடின. இமைகள் அழுத்தமாக மூடியிருக்க மூடிய இமைகளுக்குள் அவளின் கருமணிகள் நிலையில்லாமல் உருண்டன. இமைகளுக்கு மேலிருந்த அடர்ந்த புருவங்கள் நெறிந்து அவள் சிந்தனைக்கு அளவுகோல் காட்டிக் கொண்டிருந்தன. நேரம் செல்ல செல்ல நெறிந்த புருவங்கள் மெல்ல மெல்ல தளர்ந்தன. நிலையில்லாமல் உருண்ட கருமணிகள் தன் அலைக்கழிப்பை நிறுத்திக் கொள்ள இமைகளை மெல்ல பிரித்து அறைக்குள் ஒளிர்ந்து கொண்டிருந்த விடிவிளக்கை வெறித்தாள். தான் எடுத்த முடிவு சரிதானா? தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டாள். கனவில் வந்த விஸ்வாவின் ரத்தம் தோய்ந்த முகம் நீ எடுத்த முடிவு சரிதான் என்று எடுத்துரைத்தது.
இதற்கு மேல் யோசித்து ஒன்றுமில்லை என்று நினைத்தவள் ஒரு முடிவுடன் இமைகளை மெல்ல மூடிக்கொண்டு உறக்கத்தை தழுவ முயன்றாள். காலையில் விரைவிலேயே எழுந்தவள் குளியல் அறைக்குள் புகுந்து சுறுசுறுப்பாக தலைக்கு குளித்துவிட்டு வந்தாள். நைட்டியுடன் வந்தவள் அதை அவிழ்த்துவிட்டு ஒரு சேலையை எடுத்து நேர்த்தியாக கட்டிக்கொண்டாள். ஈரம் போகாத தலையை உலர்த்தி தளர்வாக விட்டு கூந்தலை வாரி ஒரு கிளிப்பிற்குள் அடக்கிவிட்டு முகத்தில் பவுடரை பூசிவிட்டு நெற்றியில் ஒரு பொட்டை ஒட்டிக்கொண்டு சற்று தள்ளி நின்று கண்ணாடியில் தன் முழு உருவத்தை பார்த்தாள். அழகாயிருக்கிறாய் என்று கண்ணாடி அவளுக்கு கருத்துரைக்க அதை திருப்தியுடன் ஏற்றுக்கொண்டு தன் அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். யது, என்னடி எங்க கிளம்பிட்ட? கணவருக்காக காஃபியை எடுத்துக்கொண்டு போய்க் கொண்டிருந்த கற்பகம் மகள் விரைவிலேயே கிளம்பி வந்திருப்பதை, அதுவும் சேலையில் இருப்பதை பார்த்து வியந்து கேட்டார். எங்கேயும் போலையே என்றாள். எங்கேயுமே போகாமலா நான் சொல்லாமலேயே சேலையெல்லாம் எடுத்து கட்டியிருக்க? நான் சொன்னாலுமே சேலையே கட்ட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற ஆளாச்சே நீ என்றார். இன்னைக்கு என்னவோ சேலை கட்ட தோணுச்சு கட்டினேன் என்று அலட்சியமாக தோலை குலுக்கிக் கொண்டு சொன்னவள், அம்மா எனக்கு காஃபி கொடுக்குறீங்களா என்று கேட்டாள். இன்னும் நீ எழுந்திரிச்சிருக்க மாட்டேன்னு நான் போடவே இல்லை. நீ வந்ததும் சூடாக கலந்து கொடுப்போன்னு நினச்சேன். இரு, அப்பாவுக்கு இந்த காஃபியை கொடுத்துட்டு வந்துட்டு உனக்கு நான் காஃபி கலந்து தரேன் என்றார். இல்லைம்மா, எனக்கு காஃபிலாம் வேண்டாம், நான் அத்தை வீட்டுக்கு போகிறேன், அங்கே போய் குடிச்சுக்கிறேன் என்றவள் அடுத்து ஒரு நொடி கூட அங்கே நிற்காமல் வாயில் கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடினாள். இந்த பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு? கொஞ்ச நாளா கப்பல் முழுகி போனது போல மூஞ்ச வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா. இப்போ என்னடானா காலாங்காத்தாலே சுறுசுறுப்பா எழுந்து சேலையெல்லாம் கட்டியிருக்கா என்று புலம்பிக் கொண்டே அறைக்குள் இருந்த கணவருக்கு காஃபியை கொண்டு சென்றார். யதுநந்தினி தனது அத்தை வீட்டிற்கு சென்றபோது அங்கேயும் அப்போதுதான் எழுந்து வேலையை ஆரம்பித்திருந்தனர். சரளா காஃபி போட்டுக் கொண்டிருக்க கலையரசன் சோஃபாவில் அமர்ந்திருந்தார். வாமா என்று இவளை பார்த்ததும் கலையரசன் வரவேற்க, குட் மார்னிங் மாமா, அத்தை எங்க என்று கேட்டாள். சரளா கிச்சன்ல இருக்கா, போய் பாரு என்றார். பெரிய அத்தை? அண்ணி இன்னும் அவங்க ரூம்ல தான் இருக்காங்க என்றார். சரி மாமா, thanks என்றவள் நேராக கவிதாவின் அறைக்கு சென்றாள். அறை கதவு மூடி இருக்க அதை மெதுவாக தட்டினாள். இதோ வரேன் என்று குரல் கொடுத்த கவிதா 2 நிமிடங்களுக்கு பிறகு கதவை திறந்தார். உடை மாற்றிக் கொண்டிருந்திருப்பார் போல. சேலையை திருத்திக் கொண்டே வந்தார். வேலைக்காரி வந்துட்டாளா சரளா என்று கேட்டுக்கொண்டே வந்தவர் வெளியே நிற்பது யதுநந்தினி என்றதும் ஒரு நொடி விழிகளை விரித்து பார்த்தார்.
அடடா, யதுவா இது? சேலையெல்லாம் கட்டி பெரிய மனுஷி மாதிரி வந்து நிற்கிறியே, இன்னைக்கு உன் பிறந்த நாளா என்ன என்று யோசனையுடன் கேட்டவர், இல்லையே, உனக்கு அடுத்த மாசம் தானே பிறந்த நாள் வருது என்றார். ஏன் அத்தை, பிறந்த நாளா இருந்தாதான் சேலை கட்டணுமா என்ன என்று கேட்டுக்கொண்டே அறைக்குள் நுழைந்தாள். அப்படி இல்லதான், ஆனாலும் என்று அவர் இழுக்க, அட சும்மா கட்டணும் போல இருந்துச்சு கட்டினேன், சேலையில நான் எப்படி இருக்கேன் அத்தை? முந்தானை நுனியை விரித்து விட்டு லேசாக அசைந்து கேட்டாள். ரொம்ப அழகா இருக்க, சுடிதார்ல சின்ன பொண்ணு போல தெரிவ, இப்போ சேலையில நல்லா பெரிய பொண்ணு போல லட்சணமா இருக்க என்றார். அப்போ நான் நல்லா இருக்கேன் தானே அத்தை என்று மீண்டும் கேட்டாள். நிஜமா ரொம்ப நல்லா இருக்கம்மா என்றார். நான் சின்ன பொண்ணு போல இல்லை தானே அத்தை? இல்லம்மா, நாளைக்கே கூட உனக்கு கல்யாணம் பேசலாம், அப்படி பெரிய பொண்ணு போலதான் இருக்க. நாளைக்கு என்ன அத்தை, நாளைக்கு இன்னைக்கே கூட கல்யாணம் பேசலாமே என்றாள் பட்டென்று. அப்போ உனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுன்னு சொல்லு, உன் அம்மா கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா, அவ தான் உன் கல்யாணம் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்காளே என்றார். எனக்கு கல்யாணம்னா அப்போ நீங்க சந்தோஷப்பட மாட்டீங்களா அத்தை? என்னம்மா இப்படி கேட்ட, நானும் தான் சந்தோஷப்படுவேன். அப்போ அதே சந்தோஷத்தோட உங்க புள்ளைக்கு என்ன கட்டி வைங்க அத்தை என்றாள் பளிச்சென்று. யது, நீ என்ன சொல்ற என்று அதிர்ந்தார் கவிதா. நல்லா தெளிவாதான் சொன்ன அத்தை, எனக்கு அத்தான் வேணும், அவருக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைங்க என்றாள் அழுத்தமாக. யது என்று அதிர்ந்தவர் பார்வை அவளை தாண்டி பின்னால் சென்றது. தானும் பின்னால் திரும்பி பார்த்தாள். அங்கே வாசலில் அப்போதுதான் தூங்கி எழுந்து தனது மகளை கையில் ஏந்தியபடி உக்கிரமாக யதுநந்தினியை முறைத்து கொண்டு நின்றிருந்தான் விஸ்வமித்ரன்.